ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நொச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். நொச்சி அப்படின்னா என்னென்னா, அதில் வந்து நமக்கு தைலமாகவும் கிடைக்கிது, நொச்சி பவுட்ராகவும் இருக்குது, டேப்லெட்டாகவும் சில ஃபார்மாஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதில் நொச்சி பொடி, பவுடர், அதெல்லாம் வந்து டேப்லெட், இதெல்லாம் என்னென்னா அதில் நொச்சி மட்டும்தான் சேரும். டேப்லெட் ஃபார்மேட்டுக்காக அந்த டேப்லெட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் சேர்த்து டேப்லெட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நொச்சி பவுடரு இல்லை பொடினா வந்து அது வெறும் நொச்சி இலையை மட்டும் காய வச்சு பவுடர் பண்ணி பதப்படுத்தி தருவாங்க. நொச்சி தைலம் இதில் வந்து என்ன சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நொச்சி தான் மெயினாக சேரும். அது கூட நல்லெண்ணெய், ஜடாமாஞ்சில், திரிகடுகு அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி, திரிபலா, அதில் என்ன கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், பஞ்சலவணம்னா 5 உப்பு சேர்ந்துருக்கும், கோஷ்டம், சிறுதேக்கு, கண்டங்கத்திரி, இதெல்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் வந்து இந்த நொச்சி தைலம். நொச்சினாலே நம்மளுக்கு என்ன அப்படின்னா பெயின் வந்து ரிலீஃப் ஆகும். இப்போ நம்ம குளிக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா சுடு தண்ணியில் நொச்சி இலை போட்டு அதை காய்ச்சி குளிப்பாங்க. கிராமத்துலலாம் அப்போல்லாம் பண்ணுவாங்க. இப்பயும் சில பேர் வந்து பண்ணுறாங்க. அது வந்து அந்த உடல் வலி எல்லாமே போக்கும். அது இல்லாமல் அந்த தலை பாரம், தலைவலி, சைனஸ் இது எல்லாமே போக்கும். சளியை வந்து வெளியப்படுத்தும். இது எல்லாமே வந்து நொச்சியோடைய யூசஸ். அதனால் இந்த நொச்சி தைலத்துலேயும் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம சைனஸ் பிரச்சனை, ஹெட்டேக், வேது பிடிக்கிறோம்ல, அதுலேயும் வந்து அந்த தண்ணியிலையுமே இந்த நொச்சி வந்து தைலத்தை ஒரு 2 ட்ராப் போடலாம். நொச்சி இலையாக கிடைச்சாலும் போட்டு வேது பிடிக்கலாம். இல்லைன்னா இந்த தைலமும் வந்து ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்து அதில் போட்டு நம்ம வேது பிடிக்கலாம். இந்த சைனஸ் பிரச்சனைக்கும் சரி, சைனஸ்னால் அப்படியே மூக்கடைச்சி தலை பாரமாக இருக்கும், அவங்களுக்கு வந்து இப்போ பாரு தும்பல் வந்துகிட்டே இருக்கும், அது வந்து சைனஸ்னு சொல்லுவோம். அந்த சைனஸ், தலைவலி, ஒரு பக்கம் தலைவலி, இது எல்லாத்துக்குமே இந்த நொச்சி வந்து யூஸ் ஆகும். அது இல்லாமல் காஃப், ரெஸ்பிரேட்டரி, அதாவது நம்ம இரும்பல், நெஞ்சுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நுரையீரலில் வந்து சளி அடைச்சிட்ருக்கு, இரும்பல் வந்து ஒரு மாதிரி வறட்டு இரும்பலாக வருது, இல்லை இரும்பல் நிறையா வந்து சளியோட நெஞ்சு கட்டிக்கிட்டு வருது, கட்டி கட்டியாக வருது அப்படின்னாலும் வந்து இந்த நொச்சி நம்ம வேது பிடிச்சாலும் சரி, நொச்சி தைலத்தை அப்ளை பண்ணாலும் நெஞ்சிலையும் அப்ளை பண்ணலாம், தலைக்கும் அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் குளித்தாலும் சரி, அதாவது சுடுதண்ணியில் குளித்தாலுமே உங்களுக்கு வந்து சளி எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ அதனால என்னென்னா இந்த நொச்சி வந்து அவ்வளோ நல்லது. எதுக்கு அப்படின்னா ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளமுக்கும் சரி, மசில் பெயின், அதாவது பெயின் நம்ம நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும், வாத நோய்களுக்கும் வந்து நொச்சி ரொம்ப ரொம்ப நல்லது.
அதனால் ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் சில இதில் வந்து யூஸ் பண்ணுறாங்க நொச்சி. ஆனால் மெயினாக யூஸ் பண்ணுறது இந்த நுரையீரல் பிரச்சனைக்கும் வாத நோய்களுக்கும் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதேமாரி முட்டி வலி இல்லை muscle spasm, அதாவது தசை பிடிப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கெல்லாமும் வந்து இந்த நொச்சி தைலத்தை நம்ம ஹீட் பண்ணியும் அப்ளை பண்ணலாம், அப்படியேவும் அப்ளை பண்ணலாம், இல்லை ஒத்தடை மாதிரியும் கொடுக்கலாம். இந்த இடுப்பு வலி இல்லை கால் வலி, முட்டு வலி அப்படின்னு சொல்லிட்டு ஷோல்டர் பெயின் சொல்லிட்டு எல்லா மசில் வலிக்கும் எல்லா ஜாயிண்ட் பெயினுக்குமே வந்து நொச்சி தைலம் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தலைவலி அந்த மாதிரி சைனஸ் பிரச்சனை அதுக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.